எவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது, ஸ்மெல்லு நல்லா இருக்குங்க அந்த பலாப்பழத்தோட ஸ்மெல்லு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அதாவது சீசன் டைமில் இந்த ஃப்ரூட்ஸுங்களை வச்சு நாம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. பார்த்திங்கன்னா பலாப்பழத்தை வச்சு நாம் கேக் பண்ணலாங்க. அது ஹெல்த்தியாக பண்ணலாம், சுகர் இல்லாமல். பார்த்திங்கன்னா இது 1/4 கிலோ அளவுக்கு விதை இல்லாமல் 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இனிப்பு நல்லா இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 60 கிராம் வந்து வெல்லம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு பிஞ்சு சால்ட்டு, கிராம்பு 3 எடுத்துருக்குறேங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பேக்கிங் பவுட்ரு வந்து 1 ஸ்பூனுங்க. பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் அளவுக்கு, இந்த சின்ன ஸ்பூன்லைங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வந்து நம்மளுடைய ஏலக்காய் பொடிங்க. அதுக்கப்புறம் ஆயிலு ஒரு 1/4 கப் எடுத்துக்கோங்க. ராகி மாவு வந்து 60 வேண்டாங்க, 40 எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே ஒரு கேக் போட்டதில் 60 சொல்லியிருப்பேன். இதில் வந்து 40 வந்து ராகி மாவு எடுத்துக்கோங்க. 40 கிராம் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. 20 கிராம் மைதா எடுத்துக்கோங்க. நிறைய மைதா எடுக்க வேண்டாம், இது டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, முட்டை 2ங்க. முந்திரி வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு நாம் வச்சுக்கலாம். வேறு என்ன நட்ஸ் இருக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அது ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பலாப்பழத்தை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அரைப்பட்டதுக்கப்புறம் வெல்லத்தை போட்டு அடிக்க போகிறோம். அந்த ரெண்டும் அரைப்படும் போது நாம் கிராம்பை போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பவுடராக போட்டு அடிச்சுட்டு முட்டை, எண்ணெய், ஏலக்காய் பொடி, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு எல்லாம் போட்டு அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பழத்தை அடிச்சுக்கணுங்க. எல்லாம் இனிப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் சரியாக அரைப்படாது. அதனால ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சிக்கலாம். சுகர் சேர்த்து நான் செய்யலைங்க. அது சேர்த்தா டேஸ்ட்டு ஏற்கனவே இது இனிப்பாச்சு, இதோட இன்னும் கொஞ்சம் இனிப்பு அதிகமாகிடும். அது உடம்புக்கும் நல்லது இல்லைங்க. அதனால தான் நான் வெல்லம் போட்டு செய்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நாம் அடிச்சுக்கலாம். கூடவே கிராம்பும் போட்டுக்கிறேன். இது டேஸ்ட் நல்லா கொடுக்குங்க. இதை அடிச்சுட்டு அப்புறம் வெல்லம் போட்டு எல்லாம் ஒவ்வொன்றா போட்டு அடிச்சுட்டு உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள், எல்லாமே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பலாப்பழம் அந்த கிராம்பு போட்டு அடித்து மீதி எல்லாம் போட்டு அடித்தாச்சுங்க. பாருங்கள், இந்த பதம் வந்து இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்படி போட்டால் அதுவாக கரண்டிலேருந்து விழணுங்க. போதும். இப்போ நாம் இதில் நெய் தடவி வச்சிடலாங்க. நெய் உருக்கி வச்சுருக்கிறேன். இந்த நெய்யை தடவி இந்த பாத்திரத்தில் முந்திரி டெக்கரேட் பண்ணி நாம் பாத்திரம் பாருங்கள் சிம்மில் வச்சுருக்கிறேன். ஹீட் ஆகிடுச்சுங்க. இதில் தான் நான் வைக்க போகிறேன். இப்போ நெய் தடவிட்டு ஊற்றுறேங்க.
இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நெய் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இந்த கிண்ணத்தில் தான் செய்கிறேங்க. நல்லா தான் வருது. லாஸ்ட் டைம் கூட செஞ்சுருந்தேன், நல்லா வந்திருக்கு. ஸ்டீலுன்றதுனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தடவுறேன், ஒட்டிக்கிச்சுன்னா வராதுன்ட்டு. பார்ப்போங்க எப்படி வருதுன்ட்டு. இப்போ நெய் தடவியாச்சு, இதில் ஊற்றிக்கலாம். இதுதான் கரெக்டான பக்குவம் உங்களுக்கு. இப்போ முந்திரி டெக்கரேட் பண்ணிடலாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது குழந்தைங்களுக்கு பிடிக்கும். சும்மா ப்ளைனாக கொடுக்காம வேறு நட்ஸுங்க இருந்தாலும் போட்டுக்கோங்க, நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ நாம் இதை உள்ளே வச்சிடலாம். இப்போ இதை பிளேட் போட்டு நல்லா கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சிடலாங்க. இது ஒரு 45 மினிட்ஸ் ஆர் 50 மினிட்ஸில் நல்ல ஸ்மெல் வருங்க. அந்த டைமில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகட்டுங்க, காமிக்கிறேன். பாருங்கள், 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸ்மெல்லு நல்லா வருது. வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லை. இந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லைனால ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நாம் எடுத்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கமுத்திக்கலாங்க. அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கு டக்குன்னு வரும். இப்போ எடுத்துக்கலாங்க. இப்போ சூடு குறைஞ்சிருச்சுங்க. இப்படி தட்டிக்கிட்டிங்கன்னா வந்துடும். பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. இப்போ நாம் கட் பண்ணி என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு இடத்துல எவ்வளோ ஸ்மூத்தாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. ஸ்மெல்லு நல்லா இருக்குங்க, அந்த பலாப்பழத்தோட ஸ்மெல்லு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அதாவது சீசன் டைமில் இந்த ஃப்ரூட்ஸுங்களை வச்சு நாம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாங்க. வெறும் முட்டை இது மட்டும் போட்டாலும் அதுவும் நல்லா இருக்கும். கூட நாம் 3 விதமான பவுட்ரு போட்டிருக்கிறோம், வெல்லம் போட்டிருக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் டைம் நாம் பனானா வச்சு செஞ்சது, இப்போ வந்து இந்த பலாப்பழம் வச்சு செஞ்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாசனையே அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் எசன்ஸ் ஊற்றலைன்னா கூட போதும், அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸோடு சந்திப்போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.